பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் தீவிரமடைந்ததால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா டாக்காவில் இருந்து வெளியேறினார். அவர் தற்போது இந்தியாவில் உள்ளார். லண்டனில் தற்காலிகமாக குடியேற அனுமதி கேட்டுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டனில் அடைக்கலம் புகுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பதவியேற்க உள்ளதாக ராணுவ தலைமை தளபதி அறிவித்துள்ளார். பிரதமர் என்ற பதவி இல்லாமல் தலைமை ஆலோசகர் என்ற பதவியுடன் பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஆலோசனை குழு ஆட்சி செய்ய உள்ளது. முகமது யூனுஸ் தலைமையிலான பதினைந்து உறுப்பினர்களுடன் பங்களாதேஷில் இடைக்கால அரசு இன்று இரவு எட்டு மணிக்கு பதவியேற்கிறது. எண்பத்தி நான்கு வயதாகும் முகமது யூனுஸ் ஏழை மக்களை முன்னேற்ற பொருளாதார சமூக முன்னெடுப்புகளை மேற்கொண்டதற்காக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் நோபல் அமைதி பரிசை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.